மத்த எல்லார்ட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, வம்பு இழுத்துட்டு இருந்த. நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனா நீ என்கிட்ட வம்பு இழுத்தன்னு வச்சுக்க, மோள உன்னை நான் தும்சம் பண்ணாம விட மாட்டேன் பாரு. எம்மா, இந்த குண்டானி போட்டு என்ன இப்படி அடிச்சிட்டு இருக்காளே. என்னது குண்டானியா? யார்டி குண்டானி? ஐயோ, உண்மையை சொன்னா இந்த அக்காவுக்கு கோவம் வருதே. ஆஹா, இது என்ன பாத்ரூம்ல கலக்குறது போல இருக்கே. ஆத்தாடி, என்ன என்னன்னு நினைச்சாங்க, என் மேல யாரும் மிதிக்கிறாங்களே. என் உடன்பிறவா சகோதரி இப்படி போட்டு வாரியலால அடிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? மேனகா, என்ன காப்பாத்த வந்துட்டியம்மா. ஆமாக்கா, உங்களை நான் காப்பாத்த தான் வந்திருக்கேன். வாட்டி வா. நியாயம் அநியாயத்தை பத்தி பேசப்பட்டவளே, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். ஏக்கா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த அக்காவை போட்டு இப்படி அடிப்பீங்க? என்னது அடிக்கவா? இவளெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். அடி ஆத்தாடி, வாங்கி மிதிச்சு தள்ளிட்டாங்களே. நளினி அக்கா, சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அந்த அக்காவை போட்டு மிதிச்சிட்டு இருக்கீங்க. இங்க பாரு மேனகா, இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. பேசாம வீட்டை பார்த்து போயிரு பாத்துக்க. என்னது சம்மந்தம் இல்லையா? சுபத்ரா அக்கா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கோழிமுட்டி குந்தாணி வீட்டை ரெண்டா பிரிக்கவா? மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை மூட்டி விடுவியாவா? ஐயோ, சுமதி அக்கா என்ன பத்தின பெருமையா ஒவ்வொன்னும் அடிக்கிட்டுலாம் இருக்காங்க. சுமதி அக்கா ரொம்ப தான் ஓவரா பேசுறீங்க. உண்மையை சொன்னா உங்களுக்கு எல்லாம் இப்படிதானே இருக்கும். இங்க பாருங்க அக்கா, சொல்லிட்டேன், இந்த அக்காவை விட்டுருங்க. இப்படி அடிச்சு மிதிச்சிட்டு எல்லாம் இருக்காதீங்க. ஆமா, இவ என்னதோ பெரிய இவ இல்ல, இவ சொன்னதை நாங்க அப்படியே கேட்கணும். நளினி அக்கா, என்ன பத்தி இவ அவன்னு பேசுறாதீங்க. இங்க பாரு மேனகா, உன் சுவாலி மனங்கட்டி மட்டும் பாத்துட்டு போ. உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல. அது எப்படி அக்கா சம்மந்தம் இல்லாம இருக்கும்? என் உடன்பிறவா சகோதரி சுபத்ராக்கா, அவங்கள போட்டு நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு மிதிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ? ஆ, கேப்பேன். இங்க பாரு மேனகா, உன் மைனி கிட்ட காட்டுற திமிரா என்கிட்ட காட்டாத. ஏக்கா, இப்படி போட்டு இந்த அக்காவை அடிச்சிட்டு இருப்பீங்க. அவங்கள காப்பாத்த வந்தா நீங்க ரொம்ப திமிராயில பேசிட்டு இருக்கீங்க. யார்கிட்ட திமிரா பேசிட்டு இருக்கா? உன் வேலை மண்ணாகிட்டே பாத்துட்டு போன்னு சொல்லிட்டேன். பேசாம கிளம்பி போயிரு. சும்மா இங்க நின்னுட்டு என் பேச்ச கேளுங்க அவ பேச்ச கேளுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறது. இனியே நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இரு. உன் வாயை உடைச்சி பல்ல எல்லாத்தையும் கையில தந்து விட்டுரும் பாரு. ஆமா, அதேதான் நானும் சொல்றேன், பேசாம போயிரு. சுபத்ராக்கா, நீங்க எழும்புங்க அக்கா, இவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. எம்மாடி மேனகா, இவங்க பேசுற பேச்செல்லாம் கேக்குற போலயா இருக்கு. இந்த குந்தாணி, இந்த வாஷிங் மிஷின் என்ன அடிச்ச அடியில காதுல நொய்ந்தா கேட்டுட்டு இருக்கு. என்னது வாஷிங் மிஷினா? திமிரு பிடிச்சவ பேசிய பேச பாரு. அம்மாடி, என்ன அடி அடிக்கிறாங்க, என்னால தாங்க முடியலையே. இன்னைக்கு காலையில யாருக்கு மூஞ்சில முழிச்சுன்னு தெரியலையே கடவுளே. ஏக்கா, அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்லக்கா. சுமதி அக்கா அடிக்கல, மிதிச்சாங்க. அப்படியே அறிவாளி நினைப்பு பேச்ச பாரு பேச்ச. இங்க பாருடி, பேசாம போயிரு, இல்லட்டா தலைய திரும்பி கையில தந்து விட்டுருவேன். இவளே ஒரு களவாணி, இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டா. நளினி, களவாணிக்கு உடன்பிறவா சகோதரி இல்ல, அதான் இவள துள்ளிட்டு வாரா. ஏக்கா, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கீங்க இல்ல, அத போலதான் நானும் இந்த அக்காவும் இருக்கோம். அதுல உங்களுக்கு என்ன பொறாம? ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் நல்ல பாசமா இருக்கீங்கல்ல, உங்களை பார்த்துதான் எங்களுக்கு பொறாம. ஆள பாரு ஆள. ஆமா, அப்படியே அங்க இருந்து கிளம்பி வந்துட்டா. அம்மாக்காரியும் மைனிகாரியும் சண்டை போடுறாங்களா இல்ல ஒற்றுமையா இருக்கிறாங்களான்னு பாக்க வந்துட்டா. இங்க பாருங்கக்கா, பேசுறதெல்லாம் பார்த்து பேசுங்க, என் பிரச்சனைய இங்க இழுக்காதீங்க. இப்ப இங்க எதுக்குடி வந்த? எங்க பிரச்சனையில நீ எதுக்கு தலையிடுற? நாங்க இவ்வளவு அடிப்போம், தூக்கி போட்டு மிதிப்போம், அதை கேட்க நீ யாருடி? ஆத்தாடி, எவ்வளவு நேரம் சொல்லி இந்த அக்காவை போட்டு மிதிச்சிட்டுல இருக்காங்க. படுபாவி, இவ வாயை மூடிட்டு பேசாம இருந்தாலே இந்த அக்கா ரெண்டு அடியோட விட்டுருவாங்க. ஆ சகோதரி, உலக்கை வாங்கி கொடுத்த சகோதரின்னு பாசத்தை பொழிஞ்சிட்டு கிடைக்கா. இதுக்கே சுமதி அக்கா 4 முடிய சேத்துல கொடுப்பாங்க. இந்த 4 முடி பண்ணியதெல்லாம் தில்லடங்கி வேலை, இதுல இவளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆளு. இங்க பாரு மேனகா, பேசாம வீட்டை பார்த்து போயிரு, இல்லன்னு வச்சுக்க எங்களுக்கு இருக்க கோவத்துக்கு உன் உடன்பிறவா சகோதரி கூட சேர்ந்து உனக்கு அடியும் மிதியும் தர வேண்டியதா இருக்கும். ஆ எம்மா, ஆ சித்தி, என் மோளுக்கு சத்தம் கேக்குது. யார்டி என் உலக்கைய வச்சு என் மோளை அடிச்சது? உலக்கையால மகளை அடிச்சதே இவங்க தான். அடிச்சு விட்டு யார் உலக்கையில அடிச்சதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. எம்மா, என் வாயிலே மிதிச்சிட்டாங்களே. ஆ எம்மா, அடி ஆத்தாடி, சிவகாமி பாட்டி, வயித்து மேல யார் நிக்கிறீங்களே? சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் வெளில வந்துற போது, கீழே இறங்குங்க. சின்ன பொண்ணு, என்ன நடக்குதுங்க? உன் மாமியார் உன் சம்மந்திக்காரிய போட்டு இவ்வளவு அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஏக்கா பேசாம வேடிக்கை மட்டும் பாருங்க, நானே வேடிக்கை பார்க்க மட்டும் தான் வந்தேன்.
இவ என்ன வல்ல கிடைக்க தூர பாட்டி. எம்மாடி, வயித்துல இருந்து கீழே இறங்கிட்டீங்களாமா? எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடணும்ப்பா. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்டி, என் மோளை போட்டு பாடா பாடு படுத்திட்டு இருக்க. என்னது சித்தி அவங்களே அவங்க மகளை போட்டு அடிச்சிட்டு என் மகளை போட்டு பாடா பாடு படுத்திட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏக்கா, என்னக்கா நடக்குதுங்க? ஒண்ணும் புரியல நளினி. சின்ன பொண்ணு போல வேடிக்கை மட்டும் பாப்போம். மகளை போட்டு என்ன அடிச்சு மிதிச்சு கண்ணுல போட்டு பலார் பலார்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம இடையில போய் கேட்ட வச்சுக்க, அந்த அறை நமக்கு விழுந்துரும். ஆமாக்கா, அவங்க இருக்க கோவத்துக்கு நமக்கு தான் அறை விழும். என் மவ உனக்கு என்னடி பாவம் பண்ணா? அவ பாட்டுக்கு பேசாம இருந்தா, அவகிட்ட போய் சும்மா வம்பு இழுத்துட்டு இருக்க. ஆத்தாடி, இந்த கலவிக்கு மூளை தான் கலங்கி போயிட்டு நினைக்கேன். மவளை போட்டு இந்த அடி அடிச்சுட்டு அவளுக்கே சப்போர்ட்டா பேசுது. நம்ம பங்குக்கு 4 அடி வாங்கியாச்சு. இனி மேனகா அவ பங்குக்கு அவ அடிய வாங்கட்டும். நம்ம எப்படியாவது இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும். எட்டி 4 முடி 4 முடி ஓடாத.
ஏக்கா, நான் ஓடலக்கா, தவழ்ந்து தான் போயிட்டு இருக்கேன். Tata, bye bye, see you. இதுக்கு மேல ஒரு அடி என்னால தாங்கவே முடியாது. எங்க ஓடிய? சுத்தி சுத்தி இந்த தெருவை தானே சுத்தி வருவ. அப்புறம் பாத்துக்கிறேன் முட்டி உன்னை. ஏ சித்தி, அடிக்காதீங்க. நீ பேசாம போ. உன் வேலையை நீ பாத்துட்டல. என் வேலையை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எம்மா அடிக்காதம்மா, எம்மா அடிக்காதம்மா. என்ன அம்மான்னு கூப்பிட்டா நான் என் மவன் நினைச்சிருவானோ? மருமோள, இன்னைக்கு இவ்வளவு உண்டு இல்லன்னு பண்ணி போடி பாருடி. இந்த கலவிக்கு என்னாச்சு? மோளை பார்த்து மருமகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன பொண்ணுட்டு என்ன ஏதுன்னு கேட்டா வேடிக்கை மட்டும் பாருங்கன்னு சொல்றா. சரி, நம்மளும் நின்னு வேடிக்கை பாப்போம். நாம தான் அந்த மேனகாவுக்கு நாலு அடிய குடுக்கலான்னு பார்த்தோம். எதுக்கு நமக்கு அந்த வேலை? அம்மா கையாலே வாங்கட்டு. எம்மா, உனக்கு வயசான காலத்துல கண்ணு ஏதாவது தெரியாம போயிட்டான். என்ன எதுக்கம்மா இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்க? வயசானவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட தர மாட்டேங்கிற. வயசானவ கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. பாருடி, என் மோளுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். உனக்கு எப்பவுமே நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்டி. கரெக்ட் தான், இந்த கலவிக்கு உண்மையிலே கண்ணு தெரியல. பேசாம அம்மா வீட்டுக்கு ஓடி போயிரு பாத்துக்க. அடி ஆத்தாடி, பலார் பலார்னு விழுது மேனகாவுக்கு. எம்மா அடிக்காதம்மா. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, எங்க அம்மைக்கு யாரோ சூனியம் வச்சிருக்காங்கன்னு. எங்க அம்மைக்கு பெத்த மோள கூட அடையாளம் தெரியல. எம்மா, இதுக்கு மேல என்னால அடி வாங்க கழியாது. என்னடி ஓடிய? எங்க ஓடாலும் உன்னை விட மாட்டேன்டி.
எத்த கொஞ்சம் நில்லுங்க.
யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என் மருமோள அவ அம்மா வீட்டுக்கு துரத்தாம நான் இருக்கவே மாட்டேன். சோ கடவுளே, என்ன நடக்குன்னு புரிய மாட்டேங்குதே. சரி, என்ன நடக்கட்டு, அடி வாங்கி தானே வாங்கிட்டு இருக்கியா, அஞ்சாறு சேர்த்து வாங்கட்டு, அவளை கொடுக்க வேண்டியதான். எம்மா, நீ சுமந்த பிள்ளை சீரகடித்த கிள்ளை. ஓடிக்கட்டி ஓடிக்கேன், அடிக்க அடியில முதுகெலும்ப உடைக்கேன். சின்ன பொண்ணே, உன் மாமியாரு பயங்கர கோவத்துல இருக்காங்க போல. ஆனா மொவள பார்த்து மருமவா மருமவான்னு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு கிடைக்காங்க.
எல்லாம் எங்க மாமியாருக்கு தெரியும்க்கா.
என்னது தெரியுமா?
ஆமாக்கா, எல்லாம் என் மாமியாருக்கு தெரியும். தெரிஞ்சுதான் எல்லா வேலையும் பண்றாங்க. எத்த நில்லுங்க, நானும் வாரேன்.
ஏக்கா, சின்ன பொண்ணுங்க மாமியாரு சமயம் கிடைச்சுன்னு மோளை போட்டு இந்த அடி அடிச்சிட்டாங்களே, வாங்க வேண்டியதா. அவ அம்மா கிட்டதான் இவ அடிய வாங்கணும், அப்பதான் திருந்துவா. அவளா அவ திருந்தியதாவது இந்த ஜென்மத்துல அவ திருந்த மாட்டா. பாருங்க, மொவளை போட்டு என்ன மிதி மிதிக்காங்க. போமா, ரொம்ப வலிக்காமக்கா, புடிச்சு விடியல, காலை புடிச்சு விடியதுல சரியாயிரும். ஆமா, எல்லாம் சரியாயிரும். அடி அடின்னு அடிச்சு போட்டு இப்ப நல்ல நைஸா வந்து என்ன காலை பிடிச்சு விட்டுட்டு இருக்குதியா? ஏடி, அதான் சொன்னேன்ல மக்கா, ஏதோ தெரியாதனமா அடிச்சு போட்டேன்னு. வயசான காலத்துல எனக்கு சரியா கண்ணு தெரியலல்ல, அதானம்மா நானும் உன்கிட்ட சொன்னேன், வயசான காலத்துல உனக்கு கண்ணு சரியா தெரியல, மைனின்னு நினைச்சிட்டு என்ன போட்டு அடிக்கேன்னு சொன்னதுக்கு ரெண்டு அடி கூட சேர்த்துலமா அடிச்ச.
எத்தா.
மருமோளா, அனக்கம் காட்டாம நில்லு, எனக்கும் சிரிப்பு வரேன்ல.
எப்படி அத்த உங்களால இப்படி எல்லாம் முடியுது?
அதனாலதான் உனக்கு மாமியாரா இருக்கேன், தெரிஞ்சுக்க. குறுக்கெலும்பெல்லாம் என்ன வலி வலிக்குது. ஆ, எம்மா. முதுகு மேல யாருன்னு கேட்டா மக்கா, குறுக்கு வலி எல்லாம் சரியாயிரும் இல்ல?
ஐயோ, என்னால சிரிப்பு அடக்க முடியல.
மருமோளா.
எத்தா, நீங்க பண்ண ஜோக்குக்கு என்னால சிரிக்காம இருக்க முடியல.
மருமோளா, பேசாம அமைதியா நிக்க முடிஞ்சா நில்லு, இல்லட்டா பக்கத்து ரூம்ல போயிரு.
இல்லத்தா, நான் போக மாட்டேன். இந்த கண்குள்ளா காட்சியை பார்க்காம போக மாட்டேன்.
நிக்கிறதா இருந்தா சத்தம் போடாம நில்லு. ஆமா, தெருவுல போட்டு என்ன அடிச்சது மிதிச்சது போதாது, இப்ப என் குறுக்கு மேல யார் நிக்கேன்னு சொல்லியா? வயசாயிட்டுன்னு உனக்கு சொன்னாலே பிடிக்காது, ஆனா வயசான காலத்துல கண்ணு தெரியலன்னு இப்ப சொல்லியா? ஆனா மகளுக்கும் மருமகளுக்கும் வித்தியாசம் தெரியாமலாமா நீ இருந்த? நீ அடிக்கும் போது நான் சொல்லேன், எம்மா நான் தான் உன் மோவான்னு. நீ அதையும் கேட்காம என்ன மிதி மிதின்னு மிதிச்சியம்மா. அதனால தாண்டி மிதிச்சேன். ஆயிட்டு வயிறு பசி பாத்தியா மக்கா? அந்த வயித்து வயசுலயே எனக்கு பாதி கண்ணு தெரியாம போயிட்டு. நான் சோறு சோறுன்னு சொன்னேன் பாத்தியா, அதுக்கு மட்டும் மைனிக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு. நீ அந்த சோறு தின்னாததுக்கு அப்புறம் எவ்வளவு விளைவு பாத்தியாம்மா? இன்னும் இருக்கட்டி அவளுக்கு. என் மருமோள, என் மருமோள எங்க போனாவா?
எத்தா, பக்கத்துல தான் நிக்கிறேன், எதுக்கு இவ்வளவு கத்திட்டு இருக்கீங்க?
மருமோள.
எத்தா, கூப்பிட்டீங்களா அத்தா?
ஆமா, அப்படியே உனக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பாங்க. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி? மத்தியான நேரம் ஆச்சு, ரெண்டு பேருக்கும் வயிறு பசிக்குமே. நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணுமா, கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? ஆத்தியாடி, நீ எனக்கு சாப்பாடு போடாதனால கண்ணு தெரியாம போய் என் மோளை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கேன். மருமோள, பேசாம இரு.
ஆ சரி அத்தா, அது வந்து சாப்பாடெல்லாம் ரெடியா தான் இருக்கு.
ஆமா ஆமா, சாப்பாடெல்லாம் செய்து அப்படி அடுப்புல வச்சு சாம்பிராணி பொடி போட்டு வச்சுக்கோ. ஒண்ணுல தண்டி என் மோளுக்கு இன்னைக்கு இந்த, நீ மட்டும் ஒழுங்கா எனக்கு சோத்த கொடுத்திருந்தா என் மோளுக்கு இந்த நிலைமை வந்திருக்க மாட்டே. இன்னைக்கு அழகு போல மான் போல என் மோள துள்ளிட்டு கிடந்தா, இப்படி படுக்க போட்டுட்டியே.
எத்தா, கோபப்படாதீங்க அத்தா.
என்னது கோபப்பட கூடாதா? மோளை இந்த நிலைமைக்கு ஆக்கி போட்டுட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என் மோளை அடிச்ச அதே உலக்க வச்சு உன் உச்சம் தலையில ஒரு அடி போட்டாதான் எனக்கு நிம்மதி. ஆஹா, எங்க அம்மாவா இப்படி பேசுறாங்க?
எத்த, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தா.
இப்படி எல்லாம் சொல்லாதீங்கண்ணா. உலக்க எடுத்து உன் தலையிலேயே போடு பாரு. இப்ப என் மோளை எப்படி செல்லம் போல வளர்த்து வச்சிருக்கேன், அவளே நீ என்ன அடிக்க வச்சுட்டியா? உன்னை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்டி.
எத்த வேண்டாத்தா, கோவப்படாதீங்க அத்தா.
எங்கிட்டி ஓடியா? இன்னைக்கு உன் மண்டை உடைக்காம விட மாட்டேன். ஆஹா, மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை. மைனி மைனி, இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். என் கனவு கைகூடி வர நேரம் வந்துட்டு. எங்க அம்மாவுக்கு என் மைனிக்கு சண்டை. எப்பாடா, எங்க அம்மா என்ன அடிச்சாலும் எனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. நீ எங்க அம்மா உங்களை ஆக்கிருவாங்க பைனி.